ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் குட் ஈவினிங். ஸோ என்னதான் வந்து அண்ணன் கிண்டிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு வந்து நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் தாங்க செய்ய போகிறேன், செஞ்சுட்ருக்கிறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குட் ஈவினிங். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்னன்னா காலிஃப்ளவர் வச்சு ஒரு ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். எக் ஃப்ரைட் ரைஸ் காலிஃப்ளவர் வச்சு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம காலிஃப்ளவர் வந்து சில்லி போட்டாச்சு இந்த மாதிரி, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ் கேரட் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன், சரிங்களா? ஒரு பெப்பர் தூள், சோயா சாஸ் கண்டிப்பாக வேணும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. அப்புறம் ஒரு தக்காளி சாஸு, இங்கே வாங்க. வெங்காயம் ஒன்று பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 3 மிளகா நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இது வந்து முட்டைக்கோஸ், சரிங்களா? கொஞ்சமாக எடுத்திருக்கேன். சரி வாங்க கைஸ், ப்ரிப்ரேஷன் பார்த்துலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சட்டி எடுத்திருக்கேன் நான். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், சரிங்களா? எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஊற்றிக்கோங்க. இல்லை 3 எக்கு உடச்சி ஊற்றிட்டு இருக்கிறேன். நாலாவது எக்கு. 5 எக்கு உடச்சி ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எக்கில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரைட் ரைஸ் கடையில் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் கடையில் பண்ணுற மாதிரி, சரிங்களா? எடுத்து வச்சுருக்க முட்டைக்கோஸு, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே இதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஃப்ளேம் வந்து ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க கைஸ், சரிங்களா? கைஸ் அடுத்து வந்து நம்ம வெட்டி வச்சிருக்க கேரட் பீன்ஸையும் வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி கேரட் பீன்ஸை சேர்த்து இது வந்து ஓரளவுக்கு நார்மலாக குக் ஆனாலே போதும், ரொம்ப குக் ஆகணும்னு தேவையில்லை. இப்போ நான் இந்த மாதிரி நல்லா வரணும் கைஸ், சரிங்களா? அப்புறம் நம்ம சில்லி எல்லாமே வந்து ஆட் பண்ணுவோம். மறக்காம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கும் கைஸ். அப்போ தான் கைஸ் சட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரு 150 பேர்த்துக்கு சாப்பாடு செய்கிறோம்னு நினைக்காதீங்க. ஒரு 4 பேர்த்துக்கு தான் செய்கிறோம். ஃப்ரைட் ரைஸ்னால இதில் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அதனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறது, சரிங்களா? பாருங்களேன் மசால் பாருங்களேன், அப்படியே சூப்பராக ஆவி பறக்க பறக்க பறக்க, ஏய் சமரா. இந்த மாதிரி கொல்ல சில்லியெல்லாம் வச்சுருக்கோம். போட்டு சோயா சாஸ் ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறி சாப்பாடு வந்து ஆட் பண்ணிடலாம். கைஸ் ஒரு குண்டா நிறைய சாப்பாடு பார்த்துக்கோங்க.
சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் பாயில் இல்லாமல் ஃபுல் பாயில் இல்லாமல் ஒரு நடு வேக்காடாக எடுத்துக்கோங்க. ஒரு சாப்பாடு வந்து ஒரு சாப்பாடோட ஒட்டக்கூடாது, இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்படி எல்லா ரைஸும் இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. சாப்பாடு ஒட்டிக்கிச்சு பாருங்க கைஸ். இப்போ தான் நம்ம வந்து ஃபைனல் டச் பண்ண போகிறோம். பண்ணி விட்டுரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து போட்டாச்சு. ஸோ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற சில்லி வந்து இப்படி ஆட் பண்ணுங்க. இப்படி போடும்போது இங்கே ஃபோட்டோ எடுத்து வை தம்ப்நெயில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறோம், கிசானோடது. இப்படி ஆட் பண்ணிடுங்க கைஸ். இது வந்து கொஞ்சம் வச்சுக்கலாம், இது நம்ம சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிளகுத்தூள், சரிங்களா, ஒரு 10 ரூபா பாக்கெட்டு போதும். இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், சரிங்களா? பெப்பர் தூள் போட்டாச்சு. அடுத்து வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கிறதுக்கு ரெட் சில்லி, சரியா, ரெட் சில்லி பவுட்ரு இதில் ஆட் பண்ணிக்கலாம். காரம் நீங்கள் நிறையா சாப்பிட்டீங்கன்னா நிறையா போட்டுக்கலாம், காரம் கம்மியாக சாப்பிட்றனால கம்மியாக போட்டுக்கலாம். இவ்வளோ போதும். இப்போ வந்து வாங்க ஃபைனலாக வந்து நம்ம சோயா சாஸ் வந்து ஊற்றணும். சோயா சாஸு, சரிங்களா? பாருங்கள், சோயா சாஸில் தான் நிறையா அந்த டேஸ்ட்டே இருக்குது. இது சுற்றி ஊற்றிடுங்க கைஸ், ஒரு வாட்டி அது காமிச்சிருங்க. பாருங்க கைஸ், இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு கிளறு கிளறணும்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். சாரி கைஸ், உப்பு போட மறந்துட்டேன். லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கலாம், சரிங்களா? இவ்வளோ உப்பு போதும், நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறணும்னா வைங்களேன், இப்போ வந்து ஆரம்பிக்கலாங்களா? தக்கிட்ட தக்கிட்ட அப்படின்லாம் சவுண்ட்லாம் வரும்னு நினைக்காதீங்க. ஏதோ தெரிஞ்ச எடிட் தான் வச்சு பண்ணிட்டு இருக்கிறேன். பாருங்க கைஸ், அப்படியே ஹோட்டலில் வாங்கின மாதிரி இருக்கு பாருங்க, சிக்கன் ரைஸ் மாதிரி. சிக்கன் ரைஸ் மாதிரி தான், சிக்கன் ரைஸே தான். நல்லா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே, சரிங்களா? வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கணும், பல்டு போடக்கூடாது இடையிலே. நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. சாப்பாடு வந்து உடையாதுங்க. நாங்கள் பாஸ்மதி ரைஸ்லாம் போடல, நார்மல் ரைஸில் தான் போட்டிருக்கோம். பாருங்க, டேஸ்ட் பாருங்க, அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க இந்த மாதிரி. பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டே இருந்தீங்கன்னா கைஸ், நீங்கள் தான் first egg rice fried rice செஞ்சுருக்கீங்க. இந்த மாதிரி கிளறி விட்டே இருந்தீங்கன்னா அப்படியே வாசம் வந்து பக்கத்து ஏரியாவுக்கு போகும். அப்புறம் அங்கேருந்து வந்துடுவாங்க, யார்றாங்க ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுன்னு. பாருங்க கைஸ், ஃப்ரைட் ரைஸ், சரிங்களா? அப்படியே இங்கே காட்டு. ஓகே கைஸ், இது நான் நீ வச்சு சாப்பிட்டு வீடியோ போடுற அளவுக்குலாம் வந்து டைம் இல்லை. ஸோ vlog வந்து முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அது விடை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சொல். ஓகே கைஸ், பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.